ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சமையல் என்னென்னு பார்த்துடலாங்களா?
Welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி வெண்டைக்காய் புளிக்குழம்பு பண்ணிடலாங்க. வெண்டைக்காய் வந்து ஒரு 1/4 கிலோ வாங்கி கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. பூண்டு வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி வந்துங்க அரைச்சி வச்சுருக்கிறேன். புளி ஒரு நெல்லிக்காய் சைஸ் ஊற வச்சுருக்கிறேங்க. இப்போ தேங்காய் எடுத்துட்டோங்க. இந்த தேங்காயில் வந்து ஒரு ஸ்பூனு ஜீரகம் போட்டுக்கலாங்க. அதோடு நாம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாங்க. 4-5 வெங்காயம் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க.
ஒரு வாணலி வச்சு ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் சூடானுன்னு கட் பண்ணி வச்சுருக்கிற 1/4 கிலோ வெண்டைக்காயை அதில் ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுறலாங்க. வெண்டைக்காய் நல்லா வணங்கணுங்க. சிம்மில் வச்சு நல்லா வணக்குனிங்கன்னா நல்லா இருக்குங்க. வெண்டைக்காய் வணங்கணுன்னு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க.
எப்போவுமே புளிக்குழம்புக்குங்க நல்லெண்ணெய் தான் ஊற்றணுங்க.
ஒரு பாத்திரம் வச்சு நல்லெண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் விட்டுக்கலாங்க. அதில் கடுகு அரை ஸ்பூனு, சீரகம் அரை ஸ்பூனுங்க, உளுந்து பருப்பு அரை ஸ்பூனு, கடலப்பருப்பு அரை ஸ்பூனுங்க, வெந்தயம் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்குங்க. கருவேப்பிலை ஒரு கீத்து, 7 பல் பூண்டு போட்டுக்கலாங்க. நல்லா வணங்கின பிறகு 20 வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வணங்கணுங்க. கண்ணாடி பதத்துக்கு வணங்கின பிறகு நாம் தக்காளி ஒரே ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணி வச்சுருக்குறோங்க, சின்ன தக்காளி, அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வணங்கின பிறகு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனுங்க, மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இதோடு நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. அதோட 2 தக்காளி அரைச்சிட்டு வந்த தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு கலக்கி விட்டுறலாம். நல்லா கொதி வரட்டுங்க. நல்லா கொதி வந்த பிறகு வெண்டைக்காய் வணக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயும் இதில் ஆட் பண்ணி நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. தேவையான அளவு கல் போட்டுக்கலாங்க. குழம்புக்கெல்லாம் கல் போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. புளியை கரைச்சிங்க வடித்து ஊற்றிக்கலாங்க. நல்லா வணங்கட்டுங்க. ஒரு கலக்கி மூடி வச்சிடலாங்க. அப்போ தான் காயில் எல்லாம் டேஸ்டெல்லாம் ஒட்டுங்க. குழம்போட காரத்தன்மை, உப்பு எல்லாம் காயில் ஆட் ஆகுங்க. ஒரு 10 மினிட்ஸ் மூடி வச்சுக்கலாங்க.
நல்லா கொதி வந்த பிறகு எடுத்துட்டுங்க. இந்த தேங்காய் பேஸ்ட் அரைச்சிட்டு வந்தோம் இல்லைங்களா, ஜீரகம் தேங்காய், அதையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் ஒரு 4 வெங்காயம் போட்டு அரைச்சிருக்கோம் இல்லையா, அதையும் நம்ம இதில் ஆட் பண்ணி நல்லா கொதி வரட்டுங்க. தலைப்பழம்னு கொதி வரணுங்க. குழம்பு நல்லா கொதி வந்த பிறகு உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கணுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு 5 நிமிஷம் அடுப்புலேயே இருக்கட்டுங்க. நல்லா தலைப்பழம்னு கொதிக்கும்போது மூடி எடுத்துங்க. 2 நிமிஷம் விட்டால் போதுங்க. மூடி வச்சு மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்த்து இந்த மாதிரி தலைப்பழம்னு கொதிக்கணுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இதில் கொத்தமல்லி தலையை நல்லா தூவி விட்டுட்டு மூடி வச்சிடலாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you for வாட்சிங். சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. வாழ்க வளமுடன்.